நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச எவ்வாறு சட்டப்பட்டம் பெற்றார் என்பது குறித்து விசாரணை நடாத்த குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு அனுமதியுள்ளதாக பதில் காவல்துறை அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். சட்ட பரீட்சையில் மோசடி செய்தே நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்டத்தரணியானார் என தெரிவித்து பல முறைப்பாடுகள் குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் சட்டக் கல்லூரியின் துணைவேந்தரின் பரிந்துரையை பெற்ற பிறகு மேலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் பதில் காவல்துறை அதிபர் குறிப்பிட்டுள்ளார். பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னர் சட்டமானி பரீட்சையின் போது பிரத்யேக குளிரூட்டப்பட்ட அறையில் இருந்தவாறு நாமல் ராஜபக்ச தோற்றியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. குறித்த விடயம் தொடர்பில் பரீட்சை நிலைய பொறுப்பதிகாரிக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டதாகவும் அதனை அவர் கண்டுகொள்ளவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சட்டக் கல்லூரியின் துணைவேந்தரிடம் தெரிவிப்பதற்கு சென்றபோது அவர் இருக்கவில்லை என லஞ்ச ஊழல் மற்றும் வீண்விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் அதிகாரத்தின் தலைவர் ஜமுனி சமந்தா துசாராவினால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.